ஆன்மீக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொண்டை நாட்டில் நிடத நாடு என்ற நாடு உள்ளது. அதன் தலைநகரம் அதிந்தாபுரம். அந்நாட்டை ஆண்ட ஸ்ரீ நலச்சக்கரவர்த்திக்கும் சேது நாட்டு இளவரசி தமயந்திக்கும் பிறந்தவள்தான் நளாயினி தேவி. நளாயினி தேவியின் பூர்வீக பெயர் இந்திரசேனை. இந்த நளாயினி பற்றிய தகவலை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்திரசேனையின் புகழ் எல்லா உலகங்களிலும் பரவி வந்த நேரம் அந்த சிறுமி பற்றி கேள்விப்பட்டவர்கள் சௌபாக்கியவதியாக இருக்கட்டும், ஆரோக்கியவதியாக இருக்கட்டும் என்று பலவாறு வாழ்த்தினார்கள். ரிஷிகள் கூடியிருந்த ஒரு சபையில் இந்திரசேனை பற்றிய பேச்சு எழுந்தது. எல்லோரும் வாழ்த்த மௌத்கல்யர் என்ற ஒரு ரிஷி மட்டும் அவளை சோதிக்க முடிவு கொண்டார். நளனிடம் வந்து பெண் கேட்டு திருமணம் செய்தும் கொண்டார். அரண்மனை வாழ்வை துறந்து என்னுடன் காட்டிற்கு வா என்று அழைத்தார் அந்த ரிஷி. பின்தொடர்ந்து போன அந்த சிறுமி பல கொடுமைகளை நிறைவேற்றினார் அந்த ரிஷி. பக்தியுடனும் பணிவுடனும் தான் செய்யும் தொண்டு சிறிதும் குறைவுபடாமல் நிறைவேற்றினாள். தன் தவ வலிமையால் தன் உடல் முழுவதும் குஷ்டரோகம் வந்த தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு நடக்க முடியவில்லை என்றார். எங்கு சென்றாலும் கூடையில் சுமந்து செல்ல வேண்டும். தலையில் ஏற்றி சிறிது நேரத்தில் தாகமாக உள்ளது இறக்கு என்பார். தண்ணீர் கொடுத்து தலையில் ஏற்றியவுடன் சிறிது நேரத்தில் குளிராக இருக்கிறது, இறக்கி போர்த்திவிடு என்பார். பல துன்பங்களை அனுபவித்தாலும் பதிசிருஷையிலிருந்து தவறவில்லை நளாயினி. ஒருமுறை ஒரு அழகான தாசி கண்ணில் பட அவளுடன் நான் சுகம் கொண்டு அனுபவிக்க வேண்டும் என்றார் அந்த ரிஷி. நினைத்து பாருங்கள், ஒரு மனைவியிடம் அவள் கணவன் வேறு பெண்ணுடன் அனுபவிக்க வேண்டும், ஏற்பாடு செய் என்று சொன்னால் அவள் மனநிலை எப்படி இருக்கும் என்று. சரி, ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி அந்த அரசகுமாரி ஒரு விலைமகளின் வீட்டு வாசலை அதிகாலை யாரும் பார்க்கும் முன்பே நீர் தெளித்து கோலம் போட்டு வரலானாள். 3 நாட்களுக்கு பின் அந்த பெண் மறைந்திருந்து நளாயினியை கண்டுபிடித்து அழைத்து விசாரித்தாள். தன்னுடைய கோரிக்கையை சொன்னாள் நளாயினி. மௌத்கல்யர்கள் சீழும் இரத்தமும் வடியும் தேகம், சில நேரங்களில் புழுவும் உள்ளிருந்து வரும். அவரை புணர சம்மதித்தாள் அந்த பெண். கணவனை கொண்டு வந்து அந்த பெண் வீட்டில் இறக்கிவிட்டு வெளியில் காத்திருந்தாள் நளாயினி. உள்ளே போனதும் மௌத்கல்யர் தான் ஒரு ரிஷி என்றும் அந்த பெண்ணை சகோதரியாக பாவிப்பதாகவும் அவளுக்கு வேண்டிய வரம் அளிப்பதாகவும் கூறிவிட்டு வெளியே வந்து விட்டார். பதிவிரதையான நளாயினி ஒரு முறை தன்னுடைய கணவரான மௌத்கல்ய முனிவரை ஒரு கூடையில் வைத்து சுமந்து கொண்டு அடர்ந்த காட்டு வழியே சென்று கொண்டிருந்தாள். முனிவருடைய கால்கள் கூடைக்கு வெளியே தொங்கிக் கொண்டிருந்தன. அப்பொழுது காட்டில் தலைகீழாக தொங்கிக் கொண்டு தவம் செய்து கொண்டிருந்த ஒரு ரிஷியின் தலைமேல் மௌத்கல்ய முனிவரின் கால்கள் இடித்து விட்டன. அதனால் கோபமடைந்த அந்த ரிஷி மறுநாள் சூரிய உதயமாகும் பொழுது தன்னை இடித்த மௌத்கல்ய முனிவரின் தலை சுக்குநூறாக சிதறி இறந்து விடட்டும் என்று சாபமிட்டு விட்டார். ரிஷியின் சாபத்தை கேட்ட நளாயினி அம்முனிவரை வணங்கி தன்னுடைய அஜாக்கிரதையால் தான் இத்தகைய தவறு நேர்ந்து விட்டது என்றும் அதனால் தன்னுடைய கணவரை எக்காரணம் கொண்டும் சபித்துவிட வேண்டாம் என்றும் மன்றாடி கேட்டுக்கொண்டாள். நளாயினி எவ்வளவுதான் மன்றாடியும் அந்த முனிவர் அவள் வார்த்தைகளை சிறிதும் ஏற்கவில்லை.
வேறு வழியில்லாத காரணத்தால் தன் கணவரை காப்பாற்றும் ஒரே வழி சூரியனை மறுநாள் காலையில் உதயமாகாமல் நிறுத்தி விடுவதுதான் என்று முடிவுக்கு வந்து, கணவரை தவிர வேறு யாரையும் மனதாலும் தீண்டாத பதிவிரதை நான் என்பதை உண்மையானால் நாளை சூரியன் உதிக்காமல் போகட்டும் என்று வானத்தை நோக்கி முழங்கிவிட்டு தன் கணவனை சுமந்து கொண்டு வீட்டிற்கு திரும்பிவிட்டாள் நளாயினி. வீடு சென்றவுடன் தன் கணவனின் இடிபட்ட காலுக்கு மருந்து தடவி உணவு கொடுத்து அனைத்து பணிவிடைகளையும் செவ்வனே செய்து முடித்துவிட்டு உறங்கச் சென்றும் விட்டாள் அந்த பெண். ஆனால் நளாயினியின் எதிர் சாபத்தை கேட்ட முனிவர் திடுக்கிட்டார். தன்னையே எதிர்த்து சூரியனை சபிக்கும் இந்த பெண் யார் என்று தன்னுடைய ஞான திருஷ்டியில் பார்த்தார். அவள்தான் நளாயினி என்பதையும் அவள் ஒரு உத்தம பத்தினி என்பதையும் உணர்ந்து கொண்டார். என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போனார் மகரிஷி. பிரம்மாவை நிந்தனை செய்தால் பெருமாளிடம் விமோச்சனம் பெறலாம், பெருமாளை நிந்தித்தால் சிவனிடம் பிராயச்சித்தம் பெறலாம். சிவனையே நிந்தித்து விட்டால் கூட அதை கருணை கடலான சத்குரு அதை மன்னித்து விடுவார். ஆனால் உத்தம பதிவிரதா தேவியின் சாபத்திற்கு யாராலும் பதில் சொல்லவே முடியாது. நிச்சயமாக தன்னுடைய சாபம் பலிக்காது என்பதை உணர்ந்த முனிவர் அதற்கு எப்படி பரிகாரம் பெறுவது என்று யோசிக்கத் தொடங்கினார். ஏனென்றால் ஒருவருடைய சாபம் பலிக்காத நிலை ஏற்படுமானால் அந்த சாபத்தை கொடுத்தவரால் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது இறை நியதி. ராமரிடம் தன்னுடைய வில்லை கொடுத்த பரசுராமர் அதை நாணேற்ற முடியுமா என்று சவால் விடுத்தார் அல்லவா? அவருடைய சவாலை ஏற்று பரசுராமரின் தனுசில் நாணேற்றிய ராமர் அதற்கேற்ற இலக்கை கேட்டபொழுது பரசுராமர் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு தன்னுடைய தபோபலம் அனைத்தையும் ராமருடைய பாணத்திற்கு இலக்காக வைத்தார் அல்லவா? அதே விதத்தில் இப்பொழுது முனிவரின் சாபம் பலனளிக்காத நிலை ஏற்பட்ட பொழுது அது அந்த முனிவரைத்தான் தாக்கும். அவர் தலை வெடித்து சிதறும் சம்பவத்தை அவரே சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கிவிட்டது. இந்த இக்கட்டான ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள பிரம்மலோகம் விரைந்தார் ரிஷி. பூமியில் நடந்த விஷயங்களையெல்லாம் இந்திரன் மூலம் அறிந்து பிரம்மா எப்படியாவது அந்த ரிஷியிடமிருந்து தப்பித்து கொண்டால் போதும் என்று எண்ணி சரஸ்வதியிடம், தாயே, ஒரு ரிஷி பத்தினி சாபத்திற்கு பிராயச்சித்தம் கேட்டு என்னிடம் வர நினைக்கிறான். பத்தினி சாபத்திற்கு மும்மூர்த்திகளாலும் பிராயச்சித்தம் தர முடியாது. எனவே ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அவனை அனுப்பிவிடு என்று சொல்லிவிட்டு தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். சரஸ்வதி தேவியும் அவ்வாறே அந்த ரிஷி வந்தவுடன் அவருக்கு பாத பூஜைகள் செய்து கௌரவித்து பிரம்மமூர்த்தி ஒரு புதிய லோகத்தை சிருஷ்டி செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு தியானத்தில் இருப்பதால் 3 நாட்களுக்கு யாரையும் காண இயலாது என்று கூறிவிட்டு அனுப்பிவிட்டாள் சரஸ்வதி. இல்லாவிட்டால் பத்தினி சாபத்துடன் அம்முனிவரின் சாபத்திற்கு ஆளாக வேண்டி வருமே. ரிஷி வேறு வழி இல்லாமல் விஷ்ணுவின் வைகுண்டம் சென்றார். இதற்குள் ஒரு ஜாமம் கழிந்து விட்டது. மகரிஷியின் வரவை அறிந்த பெருமாள் பத்தினி சாபத்திலிருந்து அந்த ரிஷியை காப்பாற்ற முடியாது என்பதால் நாம் இப்பொழுதைக்கு அந்த ரிஷியின் சாபத்திலிருந்து மீள வேண்டுமானால் நீலகண்டனை சரணடைவோம் என்று முடிவு கட்டி கருட வாகனத்தில் ஏறி விரைந்து திருக்கயிலையில் சரண் புகுந்தார் விஷ்ணு.
விஷ்ணு பகவான் கைலாயம் சென்ற செய்தி அறிந்த ரிஷி, சரி, இதுவும் நன்மைக்கே, நாமும் கைலாயம் சென்றால் சிவன் விஷ்ணு இருவரில் ஒருவரையாவது பார்த்து சாப விமோச்சனம் பெற்றுவிடலாம் என்று நம்பிக்கையை நெஞ்சில் வளர்த்து கொண்டு கைலாயம் சென்றார் அந்த ரிஷி. கைலாயத்தில் அந்த ரிஷிக்கு அமோக வரவேற்பு. அதிகார நந்தி அந்த ரிஷியை எதிர்கொண்டு அழைத்தது. அவரை உயர்ந்த ஒரு ஆசனத்தில் அமர்த்தி அற்புதமாக பாத பூஜைகளை நிறைவேற்றத் தொடங்கினார். அதிதி பூஜை நியதியாக பூஜை நிறைவேறும் வரை அதிதியாக வந்தவர் எந்த வேண்டுகோளையும் முன்வைக்க முடியாதல்லவா? எனவே நந்தீஸ்வரரின் பூஜை நிறைவேறியவுடன் தான் தான் வந்த காரியத்தை கூறி தான் சிவபெருமானை தரிசனம் செய்யும் நோக்கத்தை கூற முடியும். ஆனால் ரிஷியின் வரவை முன்னரே அறிந்த சிவபெருமான் எப்படியாவது அவரை மூன்றாம் ஜாமம் வரை கைலாய வாசலிலேயே நிறுத்தி வைக்கும்படி கட்டளையிட்டிருந்தார். ஏனென்றால் மூன்றாம் ஜாமம் முடிந்து நாலாம் ஜாமம் ஆரம்பித்து விட்டால் சிவபெருமான் ஆத்ம பூஜையில் ஈடுபட்டு விடுவார். திருக்கைலாய நியதிகளின்படி சிவபெருமான் ஆத்ம பூஜையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தரிசனத்திற்காக யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. எனவே ஆத்ம பூஜை நேரம் வரும் வரை புதிது புதிதான தோத்திரங்களை கூறி அதிகார நந்தியானவர் ரிஷியை பூஜிக்கவே அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நேரமோ கடந்து கொண்டிருந்தது. ஒரு வழியாக அதிகார நந்தி ரிஷிக்கு பாத பூஜைகளை நிறைவேற்றி அக்கிரய பூஜையும் நிறைவேறிய பொழுது சிவபெருமான் ஆத்ம பூஜையை ஆரம்பித்து விட்டார். அதிகார நந்தி நிம்மதியாக மூச்சு விட்டு அந்த ரிஷியை சிவ தரிசனத்திற்காக ஒன்றும் அறியாதவர் போல் அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த ரிஷி சிவ மூல மண்டபத்தை அடைந்த பொழுது அங்கு திரையிட்டு சூரிய உதயத்தில்தான் எம்பெருமானின் தரிசனம் கிட்டும் என்ற ஆச்சரியமான செய்தி அவருக்கு காத்திருந்தது. செய்வதறியாது திகைத்தார் அந்த ரிஷி. ஈசனே கைவிட்டு விட்டால் இனி யாரை அவர் சரணடைய முடியும்? எவ்வளவோ மூளையை கசக்கி கொண்டு யோசித்தாலும் அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீளும் வழி ஏதும் தெரியவில்லை. வேறு வழியின்றி பூலோகம் திரும்பினார். நளாயினி தேவியிடம் சரணடைவது ஒன்றுதான் இதற்கு வழி என தெளிந்து அவள் இல்லம் நோக்கி சென்றார். அங்கே அவருக்கு ஒரு அதிசய காட்சி காத்திருந்தது. மும்மூர்த்திகளும் 33 கோடி தேவர்களும் ரிஷிகளும் இந்திரனும் யமமூர்த்தியும் இவ்வாறு அனைத்து தெய்வ தேவதா மூர்த்திகளும் அவர்கள் பத்தினிகளும் நளாயினியின் இல்லத்தில் குழுமி இருந்ததைக் கண்டு அந்த ரிஷிக்கு ஒரே ஆச்சரியம். நளாயினி சாபத்தால் சூரியன் எழாமல் ஈரேழு உலகங்களும் ஸ்தம்பித்து போனால் சூரிய பகவானை மீட்பதற்கு அனைத்து தெய்வங்களும் அங்கே குழுமியுள்ளனர் என்பதை அறிந்து கொண்டார் அந்த ரிஷி. தான் அலையாய் அலைந்து தேடி பார்க்க முடியாத மும்மூர்த்திகள் அந்த ஓலை குடிசையில் ஒன்றாய் எழுந்தருளி இருப்பதைக் கண்டு மகரிஷி பேருவகை எய்தினார். அந்த சமயம் ஒரு பதிவிரதா தேவியின் சாபத்திற்கு மும்மூர்த்திகளாலும் பதில் சொல்ல முடியாது என்ற உண்மையையும் அவர் உணர்ந்து கொண்டார். மும்மூர்த்திகளின் வேண்டுதலுக்கு இணங்கி நளாயினி தேவி தன்னுடைய சாபத்தை திருப்பி வாங்கி கொண்டு சூரிய மூர்த்தியை மீண்டும் பூமியில் பவனி வரச் செய்தாள். அதனால் மகரிஷியின் தலையும் தப்பியது, இவ்வாறு பதிவிரதா தேவி நளாயினியின் மகிமை அனைத்து லோகங்களுக்கும் பரவியது. இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம ஆன்மீக களஞ்சிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. எந்த மாதிரியான ஆன்மீக தகவல் வேணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவை உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் உங்கள் Subramaniya Sankar. நன்றி, வணக்கம்.